Nextgen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. இது அக்டோபர் மாதத்தினுடைய பலாபலன்கள். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் மாத பலன்கள். ஒவ்வொரு மாதமும் சூரியனுடைய இயக்கங்கள், மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய சுக்கிரன், புதன், இந்த செவ்வாய், இந்த முக்கூட்டு கிரகங்களுடைய நகர்வுகள், இதை கொண்டு தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு பலன்கள் சொல்லிட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில் ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஆக முப்பது நாட் முப்பத்தி ஓரு நாட்கள் பன்னெண்டு ராசிக்கும் இந்த கிரக இயக்கங்கள் எவ்வகையில் சாதகத்தை தருகின்றன, அதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல இந்த கிரகங்களுடைய அடைவுகளை நம்ம பார்க்குறோம். மிதுனத்தில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். சுக்கிரன் கேது சிம்மத்திலையும், சூரியன் புதன் கன்னி ராசியிலையும், செவ்வாய் பகவான் துலாத்திலையும், சந்திர பகவான் தனுர் ராசியிலையும், ராகு பகவான் கும்பத்திலும், சனி பகவான் வக்கரகதியாக இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்தே வக்கரகதியாக மாதம் முழுவதுமே வக்கரம் பெற்று மீனத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் கிரக இயக்கங்கள் வந்து அற்புதமாக இருக்குது. மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதன் பகவான் கன்னியிலிருந்து துலாத்திலையும், அது மட்டும் இல்லாது இந்த மாதத்தினுடைய கடைசியில் இருபத்தைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதன் மறுபடியும் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகிறார். சரி, பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சுக்கிரன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறது. அதே காலகட்டத்தில் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சூரியன், அதாவது ஐப்பசி ஒன்று அன்னைக்கு சூரியன் கன்னியிலிருந்து துலாத்துக்கு பயிற்சி ஆகிறது. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், கூடுதல் பயிற்சி என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பரிகார கிரகம் சொல்லக்கூடிய கிரகங்களுக்கெல்லாம் தலையாய கிரகம் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு ஸ்தான பலம் பெறார். அதாவது கடகத்தில் குரு பகவான் ஆட்சி பெறுகிறார், ஸ்தான பலம் பெறுகிறது. மிக மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்க போகிறது. இருபத்தெட்டு, அதாவது இந்த மாதத்தினுடைய இறுதியில் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செவ்வாய் பகவான் துலாம் ராசியிலிருந்து தன்னுடைய வீடான விருச்சிகத்துக்கு ஸ்தானம் பெறும். அப்போ குரு பகவான் ஸ்தான பலம் பெறுறார், செவ்வாய் பகவான் ஸ்தான பலம் பெறுறார். இந்த காலகட்டத்தினுடைய சிறப்புகள், ஏனைய சிறப்புகள் என்ன, எந்த வகையில் ஏற்றம் பெறப்போகிறீர்கள், எல்லா வகையிலும் சாதக பலன்கள் என்ன, பாதக பலன்கள் என்ன, இதெல்லாம் முழுவதுமாக இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். வாங்க மிதுன ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதத்தில் பெரிய ரிலீஃப் உங்களுக்கு. ஏன்னா ஜென்ம குரு பயிற்சி ஆகிறார். ஜென்மத்தில் குரு இருக்கும் காலம் எல்லாமே புராணங்களில் சொல்லி வச்சிருக்கான். ஆமாம், ஜென்மத்தில் குரு வரும் காலம் ராமனே என்ன பண்ணான், வனவாசம் போனான். இவ்வளோ காலம் ஒன்றும் பண்ண முடியல, நிறைய முயற்சி பண்ணுறீங்க, எவ்வளோ எவ்வளோ போராடுறீங்க, ஒன்றும் மீள முடியல, ஒன்றும் மீள மாட்டுது, மீற மாட்டுது, சேமிப்புன்றது இருக்க மாட்டேங்குது, தொழிலுன்றது சிரத்தையாக மாட்டேங்குது, எதுவுமே செட்டாக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள்லாம் சொல்லியிருந்தீங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு எல்லாருக்குமே ஓரளவுக்கு தொழில் ஓகே ஆயிடுச்சு அப்படின்றது தான் எனக்கு ரிசல்ட் வந்துன்னு இருக்கு. உழைச்சின்னு இருக்கேன் சார், இன்னும் சேமிப்பு இல்லை, அப்படி தான் போயின்னு இருக்கு. இந்த குரு ரெண்டாம் இடத்துல போயிட்டு ஸ்தான பலம் பெறதுனால முதல்ல உங்கள் பேச்சில் ஒரு கனிவு வரும் சார். ஆமாம், இவ்வளோ நாளாக நம்ம சொல் வண்ணம் செயல் வண்ணம் ஒன்று இருந்தது, நம்மளுடைய வாக்கை காபந்து பண்ண முடியாத சூழ்நிலைகள் எல்லாம் போயிடுச்சு. பட் இதுக்கப்புறம் சொன்ன சொல் தவறாத நம்ம நடக்கணும் அப்படின்ற உங்களுடைய முதல் பயணம் வெற்றி அடையும். ஆமாம், கல்வி கேள்விகளில் உங்களுடைய பிள்ளைகள் வந்து சிறந்து விளங்குவா. குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் நீச்சமாகிறார். ஏற்கனவே அபாஷன் ஆயிடுச்சு, கரு உற மாட்டேங்குது, நிறைய மாதவிடாய் கோளாறுகள் இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே எப்பொழுதுமே ஒரு வெப்ப கிரகம் உஷ்ண கிரகம் போயிட்டு புத்திரஸ்தானத்தில் போய் நீச்சம் அடைகிறது, அது வீடு கொடுத்த அதிபதி நீச்சம் அடைகிறது. இது எல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னா மிராக்கலாக நடக்கும். ஆமாம், இதெல்லாம் ஒரு மைல்கல்லில் நடக்கிற ஸ்டோன் மாதிரி தான். அப்போ இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் விடுறதுக்கு உண்டான சூழ்நிலை நடக்கும். அதே நேரத்தில் திடீர் பண வரவுகள் வரும். ஆமாம், திடீர்னு எப்படி சார் ஒரு பணக்காரனாவான் ஒருத்தன் கேள்விகள் வரும் இல்லையா? ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீச்சமடைந்து தசாபுத்தி நடத்தினாலும் அந்த கிரகம் வீடு கொடுத்த அதிபதி நீச்சமடைந்து இந்த நீச்ச கிரகத்தோடு தொடர்பு பெற்றால் அவங்ககிட்ட மிகப்பெரிய அளவில் பொருளாதாரம் சிக்கணும். அவனை மாரி பணக்காரன் அந்த உலகத்திலே அவனும் கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்டான உண்மை. எடுத்துக்காட்டான ஜாதகங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் நீங்களும் ஒரு தடவை போய் செக் பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய ஒரு பணக்காரராகக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு கிரகம் நீச்சமாகி அதுக்கு தசாபுத்தி நடந்து அதுக்கு வீடு கொடுத்த அதிபதியும் நீச்சமடைந்தால் அந்த தசாபுத்தி காலங்களில் அவன் மிகப்பெரிய ஒரு பணக்காரனாக மாறிடும். அதே போல் ஐந்தாம் இடத்தில் சூரியன் நீச்சமாகி அதற்கு வீடு கொடுத்த அதிபதி சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய காலங்கள், புதிதாக கொடுத்தனம் போகக்கூடிய காலங்கள், அப்போ ரியல் எஸ்டேட் துறையில் மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்ட காலங்கள், அப்போ தாயார் வழி உறவுகளில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலங்கள், அப்போ இளைய சகோதரி உங்களுக்கு ஏதாவது ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய காலங்கள், இது எல்லாமே இந்த மாதத்தில் ஒரு மைல்கல் மாதிரி உங்களுக்கு நடக்கும். இதெல்லாம் நடக்கும்போது தான் உங்களுக்கு புரியும்.
ரொம்ப நாளாக என்னுடைய பிள்ளையாண்டனுக்கு திருமணமே நடக்கலை சார், அவனும் பொண்ணு பார்த்துக்க மாட்டேங்கிறான், போய் லவ் பண்ணிட்டு வாடான்னாலும் லவ் பண்ண மாட்டேங்கிறான், இப்படியெல்லாம் இருக்குது, இப்படிலாம் புலம்பின்னு இருக்கவங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண தேதி குறிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள், இந்த மாதம் அமையும். கண்டிப்பாக அதற்குண்டான ஆயத்த பணிகள் எல்லாம் தொடங்கிடுவீங்க, மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் ஒரு பெரிய ஒரு சாதனை படைத்த ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வந்துடும் சார். இந்த பணப்பயிரெலாம் போட்டுன்னு இருக்காங்க இல்லையா, குறுகிய காலத்தில் சாகுபடி பண்ணுறது, அது எல்லாமே உங்களுக்கு கைமேல் பலனாக கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் மேலோங்கும் சார். உங்களுக்கு ஆல்ரெடி திருமணத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு எல்லாமே திருமணம் நடந்தாகும். நல்ல கணவன் வருவாங்க, நல்ல மனைவி வருவாங்க. ஏழுக்குரியவன் ரெண்டில் இருக்கும்பொழுது ரொம்ப தூரம்லாம் அலைய வேண்டிய அவசியம் கிடையாது சார். எங்கெங்கோ பார்த்துருந்தேன், வெளிநாட்டில் பார்த்துருந்தேன், புரோக்கர்கிட்ட கொடுத்துருந்தேன், மேட்ரிமோனியில் பார்க்குறேன், கடைசியில் பார்த்தா ரெண்டு கிலோமீட்டர்லேயே பொண்ணு இருக்குது சார், ரெண்டு வீடு தள்ளி பொண்ணு இருக்குது சார், இருபது கிலோமீட்டருக்குள்ளே பொண்ணு அமைஞ்சு போச்சு, மாப்பிள்ளை அமைஞ்சு போச்சு. இந்த காலங்களெல்லாம் இப்போ வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் சொல்வதற்குண்டான சூழல் நடக்கும். என்ன ஒன்று, தந்தையார் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது, அதெல்லாம் அனுசரித்து தான் போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல். தந்தை தான் என்ன தான் ஒரு கெட்டிக்காரத்தனமாக இருந்தாலும் இப்போ அவருடைய பிஸ்னஸ் கொஞ்சம் நெளிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு தான் உண்டு. அப்போ மக்கள் பணியில் இருக்கிறவங்களுக்கு, இந்த ஆளுமை திறன் கொண்ட பணியில் இருக்கும் டிஎஸ்பி, கலெக்டரு, நர்ஸு, இந்த மாதிரி எல்லாமே பொதுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு வருமானத்துக்கு மிகுதியான மாதமாக, அவங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது.